Dhinam oru vasanam. பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் பதினோராவது வசனம். என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன். விளக்கம்: நான் கேட்டதை தேவன் தராமல் போனாலும் அதனை ஏற்றுக்கொள்ளும் ஒரு இருதயத்தை அவர் தருவார். துன்பத்தை தேவன் நீக்காமல் போனாலும் அந்த துன்பம் ஏற்படுத்தும் விசனங்களை தாங்கிக் கொள்ளும் கிருபையை அவர் தருவார். பிறருடைய அநீதியை தேவன் தடுக்காமல் போனாலும் அதனை சகிக்கும் ஒரு மனதை அவர் தருவார். பாரங்களை தேவன் நீக்காமல் போனாலும் அந்த பாரங்களின் நடுவிலும் இதய இளைப்பாறுதலை அவர் தருவார். என் தனிமையை அவர் தவிர்க்காமல் போனாலும் நான் தனிமையுணர்வினால் தவிக்காதபடி அவருடைய ஐக்கியத்தை எனக்கு தருவார். அவருடைய செயல்பாடுகளின் நியாயங்கள் எனக்கு புரியாமல் போனாலும் அவர் எப்போதும் சரியாகவே செய்வார் என்ற நம்பிக்கையை எனக்கு தருவார். நான் விரும்பிய பாதையில் அவர் என்னை நடத்தாமல் போனாலும் அவர் நியமித்த பாதையை வெறுக்காதிருக்கும் இருதயத்தை தருவார். நான் கேட்ட யாவற்றையும் அவர் தராமல் போனாலும் அவர் எனக்கு தந்தவைகளில் திருப்தியாயிருக்கும் பக்குவத்தை தருவார். பிறர் எனக்கு செய்த தீமையை அவர் எதிர்க்காமல் இருந்தாலும் அந்த தீமை நிச்சயம் நன்மையாக மாறும் என்ற விசுவாசத்தை தருவார். என் திட்டத்தை கர்த்தர் ஏற்காமல் போனாலும் அவருடைய திட்டத்தினை ஏற்றுக்கொள்ளும் ஒரு மனநிலையை அவர் தருவார். என் பலவீனத்தை அவர் நீக்காமல் போனாலும் அவருடைய பலத்தை சார்ந்து நின்று வாழும் அருளை எனக்கு தருவார். என் விரோதிகளை அவர் வீழ்த்தாமல் போனாலும் அவர்களின் விரோதம் என்னை வீழ்த்தாதிருக்கும் வல்லமையை தருவார்.
ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை மறந்து அதன் மூலம் கற்ற பாடங்களை நினைவில் வைத்துக்கொண்டு உம்முடைய சித்தத்தின்படி வாழ கிருபை பாராட்டும். ஆமென்.